ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு மார்னிங்லேருந்து நைட் வரையும் என்னெல்லாம் பண்ணுது, இதுக்கு என்னெல்லாம் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக தண்ணி தான் குடிக்கும், பச்சை தண்ணி. அது வெறும் தண்ணியை கொடுத்தா அது குடிக்கவே குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால அதில் சத்து மாவு, புண்ணாக்கு இந்த மாதிரி நிறையா போடணும். போட்டுட்டு சும்மா வச்சாலும் அது குடிக்காது. கையை விட்டு கலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா மோந்து மோந்து பார்த்துட்டு நல்லா இருக்குதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அது குடிக்கும். அது குடிக்கிறத பார்க்குறதுக்கே நம்மளுக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது சவுண்டை நீங்கள் கேட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நார்மலாக எல்லா மாடுமே மார்னிங் எந்திரிச்சோடனே பால் பீச்சுவாங்க. இந்த மாடுக்கு இப்போ பால் பீச்சல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அந்த மாடு கண்டு போட்டுரும். உங்களுக்கு அது கண்டு போடுற வீடியோ, அந்த டேயில் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க மாடுக்கு ரொட்டீனாக, அது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். அன்றைக்கி இந்த மாடை ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுடுதண்ணியில் குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு சாம்பிராணி போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் போடுறேன். மாடு இப்போ வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிருச்சு. குடிச்சிட்டு இப்போ வயலுக்கு தான் போக போகுது. நார்மலாகவே அது வயலில் தான் போயிட்டு மேயும். அதுக்காக தான் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கூட்டிகிட்டு போய் நம்ம குளிக்க வைக்கலாம் வாங்க. நார்மலாக கொஞ்சம் வெள்ளனாவே எப்பயுமே குளிக்க வச்சுருவோம். பட் இன்னைக்கு குளிக்க வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சா, மழையில் குளிக்க வச்சா மாடுக்கு சேராது, ஃபீவர் வந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால சரி கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வெயில் வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு இப்போது குளிச்சிட்ருக்கு. அதுக்கு நம்ம தேய்க்கிற மாதிரி சோப்பு அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. ஸோ சும்மா புல் இல்லை வைக்கோல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அதை வச்சு தேய்ச்சி விட்டாலே அது கழுக்கு எல்லாமே போயிடும். இப்பயுமே அந்த மாடை நல்லாலாம் தேய்க்கக்கூடாது, ஏன்னா வயிற்றுல குட்டி இருக்குல்ல. அதனால சும்மா மேலோட்டமாக லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றுனா அது பாடியில் இருக்க ஹீட் எல்லாமே இறங்கிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம குளிக்க வைக்காமல் விட்டுட்டோம்னா அதுக்கு இளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த இளைக்கிற வீடியோலாம் கூட ஏதாவது கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இல்லைனா வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை ஆட் பண்ணுறேன். இது பாருங்கள் எப்படி அமைதியாக நின்றுட்டு இருக்கு. ஆனால் இது போடுற ஒரு குட்டி இருக்குது, இதோட பொண்ணு, அது என்னெல்லாம் சேட்டை பண்ணுன்னு க பாருங்கள். நான் உங்களுக்கு லேட்டராக அதை உங்களுக்கு நான் வீடியோ கேப்சர் பண்ணி நான் காமிக்கிறேன் இதோட பொண்ணை. அதுவுமே இப்போ ஒரு ஃபைவ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அது பயங்கரமாக சேட்டை பண்ணும். இது என்னடா பண்ணி என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கடா அப்படின்ட்டு அது போய் சாம நிற்கும் பாருங்களேன்.
குளிச்சு முடிச்சுட்டு இப்போ ரெண்டு மாடும் போய் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்க புல்லை. வாங்க அது என்ன பண்ணுது, எப்படி மேயுதுன்றதை நம்ம போய் பார்க்கலாம். இப்போ போகிற வழியிலே பலாப்பழம் ஸ்மெல்லு பயங்கரமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். பலாப்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே நிறைய மரம் இருக்கும். ஒரு மரத்தில் ரொம்ப நிறையா பலாப்பழம் இருக்குது பாருங்களேன். இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதுக்குள்ளே எவ்வளோ பலாப்பழம் இருக்குது பாருங்களேன். பெருசானதுக்கப்புறம் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பலாப்பழம் பார்சல் பண்ணி அனுப்பி விட்றேன். இந்த சைஸில் இருக்கப்போ நம்ம பலாக்கா பிரியாணி கூட பண்ணலாம். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம பலாப்பழமாக தான் சாப்பிட முடியும். இப்படி கீழே கிடக்கு பாருங்கள், பார்த்தாலே எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். எப்படா சாப்பிட்லாம், எப்படா பழுக்குன்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க போய் அந்த மாடு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக மேய்ஞ்சிட்ருக்கு. அது பாருங்களேன், எல்லா செடியும் சாப்பிடும். அந்த சின்ன சின்னதாக ஒயிட் கலர் பூ இருக்குல்ல, அந்த செடியை மட்டும் சாப்பிடவே சாப்பிடாது. அந்த செடியை எங்கள் ஊர் சைட்லாம் மூக்குத்தி செடின்னு சொல்லுவாங்க. அந்த செடியை மட்டும் விட்டுட்டு மிச்சம் இருக்க எல்லா செடியும் அது சாப்பிடு பாருங்களேன். அது மட்டும் அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கீழே இருக்க புல் எல்லாத்தையும் அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கு. மெதுவாக சாப்பிடுது பாருங்க. இதுக்கு முன்னாடி அது ப்ரெக்னெண்ட்டாக இல்லாதப்போ பால் பீச்சுற டைம்லலாம் இந்நேரம் ஃபுல்லாக அந்த புல்லை ஃபுல்லாக காலி பண்ணியிருக்கும். இப்போது வயிற்றுல குட்டி இருக்குது, அதுவும் இன்னும் ஒரு ஒன் வீக்கில் டெலிவரி ஆக போகுது அப்படின்றனால அது ரொம்ப ஸ்லோவாக தான் சாப்பிடுது. இப்போ தானே குளிக்க வச்சோம், அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. சாணியில் உட்காந்து பிறண்டு எந்திரிச்சிடும். அதனால எப்பயுமே இப்படி அழுக்காயிரும். அதனால தான் குளிக்க வச்சுட்டே இருக்கணும். அந்த மாடோட மகளை காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, இதுதான் அந்த பொண்ணு. இது பிறந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் பக்கத்துலேயே வராது. எப்படி ஓடுது பாருங்க. என்னை பார்த்தாலே பயந்து ஓடிடும். என்னை மட்டும் இல்லை, யாரை பார்த்தாலும் பயந்து ஓடிடும். இங்கே பாருங்க, முள்ளுக்குள்ளே ஏறுது பாருங்களே. இது போன வருஷம் கயர்லேருந்து அவுந்துக்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதை பிடிக்கவே முடியல. ஒரு சந்துக்குள்ளே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த கயிறை மாட்டி விட்டோம். கயிறை மாட்டி விட்டும் இன்னும் அது சேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுது, பக்கத்துலேயே விடாது. இங்கே பாருங்களேன், அது மூஞ்சியில் புல்லெல்லாம் வச்சுட்டு ஓடுது பாருங்க. விழுந்து எந்திரிச்சு போகுது.
ஏய் இங்கே வா, வான்னு சொல்கிறேல, வா பக்கத்தில் வா. சரி விட்டுருவோம், இன்னி பக்கத்தில் போனால் அவ்வளோதான், கயிறை அத்துட்டு மறுபடியும் ஓடிரும். இப்போ மாடுக்கு புல்லு தான் கட் பண்ண போகிறோம். அதுவாக புல் சாப்பிடும், பட் இருந்தாலும் அது அந்தளவுக்கு சாப்பிடாதனால நம்மளும் கொஞ்சம் நல்லா கட் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா சொகுசாக நின்றுக்கிட்டே சாப்பிடும். அதுக்காக தான் எப்பயுமே டெய்லி நாங்கள் புல் கட் பண்ணி மாடு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் அது ஸ்டார்டிங் ஸ்டேஜிலலாம் வந்துட்டு இந்த மாதிரி மெஷினில் கட் பண்ணுற புல்லை சாப்பிடவே சாப்பிடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி மெஷினில் வைக்கல்லாம் அள்ளுற மாதிரி ஒரு இது இருக்கும், அந்த மாதிரி கொடுத்தாலும் சாப்பிடவே சாப்பிடாது. கையில் பிச்சு போட்டால் தான் அது சாப்பிடும். ஆனால் இப்போது அது பழகிடுச்சு. அதனால நாங்கள் மெஷின்லேயே கட் பண்ணி அதுக்கு புல்லும் கொடுத்துருவோம். அது புல்லுமே சாப்பிட்ரும். இந்த புல்லுனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிகைப்பூ நடுவில் இருக்கா, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அதை கட் பண்ணி நாங்கள் அப்படியே மாடு கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடு நல்லா சாப்பிட்ரும். இப்போ மாடு வெட்டின புல்லை ஃபுல்லாக குச்சியை வச்சு தள்ளி ஒரே இடத்துல நாங்கள் இப்போ குமிச்சு வச்சுருக்கோம். இப்போ மாடை கூட்டிகிட்டு வந்து கொடுக்கணும். நல்லா சாப்பிடுது பாருங்கள். மல்லிகைப்பூ இலலாம் கொடுத்தா அது ரொம்ப ஜாலியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயும் சேட்டை பண்ணாமல் நல்ல பிள்ளையா இருந்தால் அதுக்கு நாங்கள் மல்லிகைப்பூ இலை கொடுத்துருவோம். அந்த இன்னொன்று இருக்குது பாருங்கள், நம்ம போட்டுட்டு அங்கே போய் ஒளிஞ்சு நின்றுக்கணும். அப்புறம் யாராவது இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு யாரும் இல்லைனா தான் அது சாப்பிடும். இது பக்கத்தில் நின்று நம்ம கையில் கொடுக்க. இப்போது ஈவினிங் டைம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இடத்துல கட்டி வச்சுருந்தா அது சாப்பிடாது, அதுக்கு போர் அடிச்சிரும் போல். அதனால கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு பிடிச்சிட்டு வந்து கட்டி வச்சுருவோம். அதனால இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம கட்டி வைக்கிறதுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டி வைக்கணும். ஏன்னா அது மேலே வந்துட்டு நாங்கள் மொச்சப்பயிறு அந்த மாதிரி தட்டாம்பயிறு இதெல்லாமே போட்டிருக்கோம். கயிறு அவுந்துட்டு போய் அது சாப்பிட்டாலும் சாப்பிட்ரும். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக கட்டி வைக்கணும். இது அது குட்டி மாடு தான், அதோட பொண்ணு மாடு தான். பக்கத்தில் செம்மண் இருக்கே, அது நம்ம தோண்டின மாதிரி தானே இருக்குது. ஆனால் அது நாங்கள் தோண்டல ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பண்ணது காட்டு பன்னியோட வேலை தான். டெய்லி நைட்டு வந்துடும். நம்ம பகலில் பார்க்குற மாதிரி பன்னி நைட்டு நார்மலாக இருக்காது. வந்து எல்லாத்தையும் தோண்டி மண்ணெல்லாம் தோண்டிரும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தென்னங்கண்டுலாம் நட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக. அது எல்லாத்தையும் தோண்டி அது சாப்பிட்டு போயிடும். ஒரு சில டைம் அது ரொம்ப கோவம் வந்து அந்த மாதிரி மண்ணெல்லாம் குத்தி எடுத்துரும். எப்பயுமே மாடு ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் ஓ கிளாக்லாம் நிழல்ல கட்டி வச்சுருவோம். ஏதாவது புளிய மரத்துக்கு அடியில் இல்லைன்னா ஏதாவது நிழலா இருக்கும்ல செடி கீழே மரத்துக்கு கீழே அந்த மாதிரி கட்டி வச்சுருவோம். இன்றைக்கி வெயில் இல்லை அவ்வளோவா, மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப க்ளௌடியாக தான் இருந்துச்சு. அதனால சரி மாடு இங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். இங்கேயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான புல்லாக தான் இருந்துச்சு. அதனால் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போது அடுத்து நம்ம போயிட்டு மாட்டு புல்லை அறுக்கணும். அது இந்த மாடுக்கு ரொம்ப ஸ்பெஷல். நம்மளுக்கு எப்படி நான்வெஜ் சிக்கன் மட்டன்லாம் நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி இந்த மாடுக்கு அந்த மாட்டு புல் தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் இப்போ நம்ம போய் அறுத்து வைக்க போகிறோம். ஏன்னா நைட் அதுதான் எடுத்து எடுத்து ஒரு டூ டைம்ஸ் கிட்ட நம்ம போடுற மாதிரி இருக்கும் மாடுக்கு. அதனால அந்த மாட்டு புல் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன அந்த மாட்டு புல். பார்க்குறதுக்கு கரும்பு மாதிரியே இருக்குல்ல, ஆனால் அது கரும்பு இல்லை, மாட்டு புல் தான். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. ஆனால் இது கையில் கிழிச்சா அவ்வளோதான், பிளேடு மாதிரி ரத்தம் ஒழுகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாடுக்கு மட்டும் ஸ்பெஷல் இல்லை, பாம்புக்குமே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன்னா ஊரில் இருக்க பாம்பு ஃபுல்லாக இதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ பகல் அப்படின்றனால அவ்வளோவா பாம்பு இருக்காது. நைட் டைமில் வந்து பார்த்தா ரொம்ப நிறைய பாம்பாக இருக்கும். மலை பக்கத்தில் வேறு இருக்கா, அதனால மலை பாம்புலாம் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே. அதனால் நம்ம பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் ஆக போகுது, சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால மாடை இப்போ நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். ஈவினிங் தான் இந்த மாடு எல்லாமே நல்லா மேயும். பிடிச்சி இழுத்தாலும் வீட்டுக்கு வரவே வராது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்களேன். இருட்டாயிரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால கூப்பிட்டு போகலான்னு போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ இருட்டாயிடுச்சுன்னு. இப்போது நைட்டு வந்து இங்கே வயல்லே தண்ணி குடிச்சிரும். தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரும். அதனால தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. வெறும் தண்ணி ஊற்றினா அது குடிக்காது. அதே மாதிரி மாடு போட்ட மாதிரி இப்போது வேறு ஒரு மாவு அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாவு தான் போட்டுட்டு அது நல்லா கலக்கி விடணும். அதுக்கப்புறம் தான் அது குடிக்க ஆரம்பிக்கும். இது கூட பரவாயில்ல, நிறைய தண்ணி குடிச்சிரும். இதோட மக இருக்கே தண்ணியே குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது தண்ணி குடிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது சொன்ன பேச்செலாம் கேட்கும். தண்ணி ஒரு வாளி வச்சாலும் நல்லா குடிச்சிரும். தண்ணி குடித்ததுக்கப்புறம் இதோ இப்போ நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம். வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அதோட இடம் இருக்கும், அங்கே கட்டி போட்டால் அது பேசாமல் நிற்கும். இப்போ குடிச்சு முடிச்சிடுச்சு, தண்ணி ஃபுல்லாக குடிச்சிருச்சு. இப்போ மாடு வீட்டுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்போ அதை கட் பண்ணோம்ல மாட்டு புல், அதுதான் இப்போ நம்ம மாடுக்கு போட போகிறோம். இவன் நம்ம குட்டி மாடு தான், எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. வீடியோ எடுக்கிறதே அவன் கவனிக்கல, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இல்லைன்னா இன்ன வரையும் ஓடி இருப்பான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாடோட day in life video. Daily routine இதுகளுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு இன்னும் ஒரு ஒன் வீக்கில் இந்த மாடுக்கு டெலிவரி வந்துடும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை கவர் பண்ணலாம். டெலிவரி டேட்டில் என்னெல்லாம் அது ஃபாலோ பண்ணுறாங்க அதெல்லாமே நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.